Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று நீ கேட்க முடிவு எடுக்கும் நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை நீ தெரிந்து கொள்வாய். ஏனென்றால் இதுவெல்லாம் நீ அறியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது என்பது தெரியாமலேயே என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பெண் உன்னை நினைத்து தன் மார்பில் அடித்துக்கொண்டு உனக்கு சாபம் விடுகின்றாள். என் அன்பு குழந்தையே, சாபம் விடுகிறாள் என்று சொன்னதும் அதற்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன தவறு செய்திருக்கிறோம், நமக்கு இவர்கள் சாபம் விடுவதற்கு என்ன காரணம் என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே யாருக்கும் எந்த தவறும் செய்யாத பொழுதிலும் கூட நாம் யாருக்காவது நல்ல விஷயத்தை செய்திருந்தால் கூட அதை பார்த்து இன்னொருவர் பொறாமை கொண்டு நமக்கு சாபம் விடுவது உண்டு. எதையுமே செய்துவிடக்கூடாது தான், தான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும், தான் மட்டும்தான் நன்றாக வாழ வேண்டும், தன் குடும்பம் மட்டும்தான் இங்கு எல்லோர் முன்னிலையிலும் பெருமை போற்ற நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள்தான் சாபத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். அப்படி இல்லாதவர்கள் என்ன நடந்தால் என்ன என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் எதையுமே கண்டு கொள்ளாமல் ஒதுங்கித்தான் நிற்பார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை நினைத்து ஒருவர் தன் மார்பில் அடித்து கொண்டு நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொல்லி சாபம் விடுகிறார் என்றால் நிச்சயமாக இந்த சாபத்தை உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் நீ எந்த தவறும் செய்திருக்கவில்லை. ஒருவேளை ஏதாவது ஒரு தவறை நீ செய்திருப்பதாக உனக்கு எண்ணம் வந்திருந்தால் கூட நிச்சயமாக என் குழந்தை இது ஏதோ ஒரு காரணத்தினால் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் தவறு ஏதும் செய்யாத பொழுது இவர்கள் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் ஏதோ ஒரு தீய சக்தி இவர்களை ஆட்டி படைக்கிறது என்று தான் அர்த்தம். ஏதோ ஒரு தீய சக்தி இவர்கள் பின்னால் இருந்து இவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று தான் அர்த்தம்.
எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் மட்டும் நல்லது நடந்துவிடவே கூடாது என்று நினைக்கின்றவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷங்களும் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கிறார்கள். பிரச்சனைகளை முழுமையாக நீதான் அனுபவிக்க வேண்டும். வேறு ஏதும் பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை திசை திருப்பி உன் பக்கம் விட்டுவிட இவர்கள் முடிவு செய்து இருக்கின்றார்கள். இந்த நேரம்தான் என் குழந்தை நீ விழித்து கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் சொல்ல வருகின்ற இந்த விஷயத்தை கவனமாக கேள். இந்த பெண் யார், எதற்காக இவள் சாபம் விடுகின்றாள் என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் அதனை பலரின் முயற்சிகளும் அதற்குள் அடங்கி இருக்கும். நான் பெற வேண்டும், நீ பெற வேண்டும் என்று சொல்லி இங்கு பல முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த முயற்சிகள் ஒவ்வொன்றாக நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கும் அல்லவா? தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை தனக்கு என்ன கொடுக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடந்த சில நல்ல விஷயங்கள் அவர்கள் பெற வேண்டும் என்று நினைத்த வெற்றியை நீ பெற்றுவிட்டாயா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் அந்த வெற்றியை பெற்றுவிட்டார்கள். எதுவும் யாருக்கும் இங்கு தானமாக கொடுக்கப்படவில்லை. எல்லாமே அவரவர் முயற்சிகளினால் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டதுதான். அவரவர் முயற்சிகளினால் அவர்களுக்கு நடத்தப்பட்டதுதான். தன்னுடைய சொந்த உழைப்பினாலும் தன்னுடைய முயற்சியினாலும் கிடைக்கப்பெற்ற வெற்றியாகும். இந்த வெற்றி அடுத்தவர்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறது அல்லது அடுத்தவர் ஒரு விஷயத்தை சாதிக்கிறார் என்றால் இவர்களுக்கு எங்கிருந்துதான் இந்த பொறாமை எண்ணங்கள் வருமோ தெரியாது. அவரவர் என்ன பலனை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதைத்தானே பெற்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு சாபம் விடுவதில் என்ன பலன் இருக்கின்றது? ஆனால் இந்த பெண் எதையுமே பெரிதாகப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் ஒரு சிறு விஷயத்தை கூட ஊதி ஊதி பெரிதாக்கி என்ற எண்ணம் கொண்டவள் அவள். இந்த விஷயத்தை ஊதி ஊதி பெரிதாக்க முயற்சி செய்கின்றாள். இந்த விஷயத்தையும் ஊதி ஊதி என்னவென்று பெரிதுபடுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த சாயப்பா உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்வது போல இந்த பெண் தன் மார்பில் அடித்துக்கொண்டு உனக்கு நல்லதே நடக்காது, நீ நன்றாக இருக்க மாட்டாய், உனக்கு தொட்டது எதுவும் தொடங்காது, நீ நிச்சயமாக அழியத்தான் போகிறாய் என்பது போன்ற சாபத்தை தான் அவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை எதிர்பார்த்துத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியாவது இந்த கஷ்டத்தை நீ தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று தான் இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பா நானும் அதற்கு அனுமதி கொடுத்ததற்கு காரணம், நீ சிறு வயதிலேயே இந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்துவிட்டு உன்னை நீயே பக்குவப்படுத்தி கொண்டாயானால் அது போதும். நீ உன்னுடைய பக்குவத்தினாலும் உன்னுடைய அனுபவத்தினாலும் அத்தனை விஷயங்களையும் சரியாக எதிர்கொண்டு விடுவாய். ஆனால் இந்த பெண் தன் பக்கம் எந்த நியாயமும் இல்லை என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட தான் எந்த முயற்சியையும் வெற்றி பெறுவதற்காக செய்யவில்லை என்பதனை புரிந்து கொண்ட பிறகும் தேவையில்லாத அடுத்தவர்களின் முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்படுவதில் என்ன பலன் இருக்கின்றது? நம் வேலைகளை எல்லாம் அப்படியே விட்டுவிட்டு நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட அடுத்தது என்ன விஷயம் என்று யோசிக்கின்ற நேரம் எப்பொழுதுமே இதையெல்லாம் சிந்தித்து நீ ஒருபோதும் உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. இதையெல்லாம் யார் செய்கின்றார்களோ நிச்சயமாக எப்பொழுதுமே அவர்களை மறக்காமல் இருந்துவிட்டால் போதும். உனக்கு எந்த கெடுதலையும் நடத்த நினைக்கின்றவர்கள் ஒரு நொடிப்பொழுதிலும் யோசிப்பது கிடையாது. அதுபோல எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்தாலும் அதற்கு எந்த ஒரு முயற்சிகளும் எடுக்காமல் அடுத்தவனுக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டால் அதை பொறுத்து கொள்ளாமல் நெஞ்சில் அடித்து கொள்வதில் என்ன நியாயம் இருக்கின்றது குழந்தையே? இந்த சாயப்பா உன் முன்னால் இன்று உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. சாயப்பாவிற்கு ஒன்று மட்டும்தான் தெரிய வேண்டும். என் குழந்தையே, குடும்பமாக இருக்கும் பொழுது அந்த குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் இருக்காது. அதை நடப்பது வழக்கம்தான். சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தால்தான் ஒரு புரிதல் அதிகமாகும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் முடிவிலும் மிகப்பெரிய அன்பு பரிமாற்றம் அங்கு நடத்தப்படும். இப்படி இருக்கின்ற இந்த நேரம் மற்றவர்களின் தலையீடும் மற்றவர்களின் சூழ்ச்சிகளும் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது எனும் பொழுது அதன் பிறகு இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வது சற்று கடினமான விஷயமாக மாறிவிடும். அதிலும் மூன்றாவது நபர் ஒரு விஷயத்திற்குள் மூக்கை நுழைக்கும் பொழுதுதான் அங்கு பிரச்சனைகளே உருவாக்கி விடுகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பா நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக அந்த நேரமே உனக்கான மன்னிப்பும் உனக்கான வாய்ப்புகளும் ஒரு பாக்கி உருவாக்கி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்களை எண்ணி எப்பொழுதும் பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்ற மனிதர்களும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது உன் வெற்றி உனக்கு கிடைக்கிறதோ அப்பொழுதே இவர்கள் உன்னை தூற்றத் தொடங்கி விடுகிறார்கள், உனக்கு சாபமிடத் தொடங்கி விடுகிறார்கள். அப்படிதான் உன் இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்ணும் உன்னுடைய குடும்பத்திற்கு ஆகாத ஒருத்தியும் இது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக உன் இல்லத்தின் வாசலில் செய்கிறாள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் விடுகின்ற சாபமும் இவர்கள் நெஞ்சில் அடிக்கின்ற அந்த அடியும் அவர்களுக்குத்தான் வேதனையை கொடுக்கிறதே தவிர ஒருபொழுதும் அவர்களுக்கு எந்த நல்லதையும் நடத்திவிடவில்லை.
அவர்களுக்கு எந்த நன்மைகளையும் நடத்தி கொடுத்து விடவில்லை என்பதுதான் உண்மை. என்னதான் இந்த வாழ்க்கை நடந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும், இதையெல்லாம் கடந்து நாம் பெறக்கூடிய ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை பெரும் மகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களுக்கும் மேலாக நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் மறந்துவிட்டு இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தாலும் இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் மற்றவர்களை வாழ விடுவது கிடையாது. நாம் இப்படி செய்கின்றோமே, அந்த குடும்பத்தில் குழந்தைகள் இருக்கிறார்களே, அந்த குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் இது பாதிக்குமே என்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லாத பொழுது எப்படி தெய்வம் இவர்களுக்கு துணை நின்று அவர்கள் கொடுக்கின்ற சாபத்தை உன் பக்கம் திருப்பி வாருங்கள். நிச்சயமாக இதையெல்லாம் ஒரு நாளும் பலிக்காது. தெய்வம் இதையெல்லாம் அவர்கள் குடும்பத்திற்கு திருப்பிவிட்டு விடுவார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அவர்களே வேதனைப்படும்படி இதையெல்லாம் அவர்களுக்கு திருப்பி விட்டு விடுவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.